ஒரு சஹாபி கேட்கிறார், ஐயு தன்பி அக்பர் யா ரசூலல்லாஹ், அல்லாஹு தஆலாவிடத்திலே பெரும் பாவம் எது யா ரசூலல்லாஹ், பெரிய பாவம் எது யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட சந்தர்ப்பத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன் ததுஉ லில்லாஹி நித்தன் வஹுவ ஹலகக், அல்லாஹ் உன்னை படைத்திருக்கும் பொழுது அவனிடத்தில் நீ கேட்காமல் வேற யாரிடத்திலும் உன்னுடைய தேவையை கேட்பது இது பெரும் பாவம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பின்பு எது யா ரசூலல்லாஹ் என்று கேட்கப்பட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன் தக்துல வலதக ஹஷ்யத ஐ யுத்இம மஅக், உன்னுடைய குழந்தையை வறுமையை பயந்து உன்னுடைய குழந்தையை நீ கொலை செய்வது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு எத்தனையோ பேர் கருவிலே கூடுதலான பிள்ளைகள் தேவையில்லை, பிள்ளைகள் தேவையில்லை என்று சொல்லி வறுமையை பயந்து என்ன செய்றாங்க, அந்த கொலை செய்றாங்க சகோதரர்களே. வலா தக்துலு அவுலாதக்கும் மின் இம்லா, குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வறுமையை பயந்து உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் கொலை செய்ய வேண்டாம். அல்லாஹ் எச்சரிக்கிறான் சகோதரர்களே, பெரும் பாவம்.